முகம்மதின் முகம் பிரகாசிக்கிற முகம், சுடர் விட்டு பிரகாசிக்கிற முகமாக, அவரின் குணம் அழகுமிக்க குணமாக, வெயிரும் தலையும் பெருத்திருக்காத ஒரு அம்சம். வெயிறு பெருத்த வெயிர் அல்ல, தலை சிரித்திருக்கிற தலையும் அல்ல. அந்த பெண்மணி பெருமானாரை குறித்து அப்படியே வர்ணிப்பாங்க. அவர்களின் புருவம் கருகரும் என்று பார்ப்பதற்கு அழகாக கருத்திருக்கிற புருவ அமைப்பு. நபிகள் நாயகத்தின் இமை நீண்டிருக்கிற இமையாக, பார்ப்பதற்கு அழகாக கண் சிமிட்டுகிற போது நீண்டிருக்கிற மிக அழகிய இமை. பெருமானாரின் குரலை குறித்து அந்த பெண் சொல்லுவார், கம்பீர குரலுக்கு சொந்தக்காரராக இந்த முகம்மது. அவரின் குரல் கேட்பதற்கு கணீர் என்று ஒலிக்கிற கம்பீர குரலாக. பெருமானாரின் கழுத்தை குறித்து அந்த பெண்மணி சொல்லுவாள், உயர்ந்த கழுத்துடையவர்களாக நபிகள் நாயகம். இப்ப பிறரோடு நடந்து போகிற போது நபிகள் நாயகத்தின் கழுத்து கொஞ்சம் தூக்கலாக உயர்ந்திருக்கிற கழுத்தாக, விழி நபிகள் நாயகத்தின் விழி கருவிழியாக, பெருமானாரின் புருவம் வில் போன்று வளைந்திருக்கிற புருவமாக கூட்டு புருவம் என்று அந்த பெண்மணி சொல்லுவார். மட்டுமல்ல, பெருமானாரின் தலைமுடியை குறித்து அந்த பெண்மணி இப்படி சொல்லுவாள், முகம்மதின் முடி சுருண்டிருக்கிற முடி, நீண்டிருக்கிற ஒருவித அடங்காத முடியல்ல, ஆங்காங்கே சுருண்டு பார்ப்பதற்கு அழகாக இருக்கிற ஒருவித சுருட்டை முடி. இன்னமும் தொடர்ந்து சொல்லுவாள், அமைதியாக முகம்மது அமைதியாக இருக்கிற போது அந்த தோற்றம் கம்பீரமான தோற்றம், எந்த வார்த்தையும் பேசாமல் எந்தவித இயக்கமும் இல்லாமல் அவர் அமைதி காக்கிற போது தோற்றம் ஒருவித கம்பீரமான தோற்றம். வாய் திறந்து பேச ஆரம்பித்தால் ஒளி நிரம்பிய பேச்சு, வாய் திறந்து வருகிற வார்த்தை ஒளி நிரம்பிய வார்த்தைகளாக இருக்கும். இந்த பெண்மணி சொல்றாங்க, இதே இந்த முகம்மதை தூரத்திலிருந்து யாரேனும் பார்க்கிற போது, கொஞ்சம் தொலைவிலிருந்து பார்க்கிற போது இந்த முகம்மதின் அழகும் வனப்பும் தனித்தன்மையானது என்று அந்த பெண்மணி பெருமானாரை ஒரு முறை பார்த்த பெண்மணி இவ்வளவு வர்ணனை செய்கிறாள். கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் தொடர்ந்து சொல்லுகிறார், இந்த முகம்மது எல்லா நேரங்களிலும் நண்பர்கள் புடைசூழ இருக்கிற ஒரு படைக்கு சொந்தக்காரர். எல்லா நேரமும் கூடவே நண்பர்கள் அவர் கூடயே இருக்கிறாங்க. மட்டுமல்ல, அவர் ஏதேனும் உரை நிகழ்த்தினால் செவிதாழ்த்தி கேட்பதற்கு எல்லோரும் தயார். ஏதேனும் வார்த்தை அவரது வாயிலிருந்து வருகிற போது அதை கேட்பதற்கு எல்லோரும் ஆயத்தமாக இருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு கட்டளையிட்டால், ஏதேனும் ஒன்றை செய்யுமாறு அவர் ஆணையிட்டால் நிறைவேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதேனும் உத்தரவு வராதா, ஏதேனும் கட்டளை வராதா என்று சொல்லி உத்தரவிட்ட அடுத்த கணம் அதை செயல்படுத்துவதற்கு அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பெண்மணி சொல்லுவாள், முகம்மது கடுகடுப்பானவராக இல்லை, முகத்திலும் சரி அவரது நடவடிக்கையிலும் சரி கடுகடுப்பானவராகவோ அல்லது பிறரை குறைவாக மதிப்பிடுபவராகவோ இல்லை என்று நபிகள் நாயகத்தின் தோற்றம் தொடங்கி அழகிய வர்ணனை தொடங்கி குணநலன்கள் உட்பட ஒருமுறை பார்த்த உம்மு மஹமது கணவருக்கு விவரித்து சொல்லுவார் கண்ணியமிக்கவர்களே. ஆக நபிகள் நாயகம் படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாகும். இவ எல்லோரது அழகையும் மிஞ்சுகிற வெளித்தோற்ற அழகு, அவரின் அக